நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க உங்களுடைய ஸ்கூல் ஸ்டடீஸில், காலேஜ் ஸ்டடீஸில், பொட்டானிக்கல் ஸ்டடீஸில் greenhouse effect. Greenhouse எஃபெக்ட்னா என்னங்க? அந்த தியரி, அந்த பிரின்சிபல் வச்சு தான் இந்த டோட்டல் க்ரீன் ஹவுஸும் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு. க்ரீன் ஹவுஸ் பிரின்சிபல்னா என்ன? அதாவது க்ரீன் ஹவுஸுங்கிறது அந்த ஒரு லேயர், அதாவது பூமியில் ஒரு குறிப்பிட்ட உயரத்தை தாண்டி பூமியிலேருந்து, புவி பரப்பளவுலேருந்து ஒரு வந்து certain layer of green house gases இருக்குது. ஓசோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய கேஸஸ் இருக்குது. பூமியில் சூரியன்லேருந்து வர்ற கதிர்களை உள்ளுக்குள்ளார அனுப்பும், ஆனால் வெளியில் விடாது. அது கண்டிப்பாக தேவைப்படுது. உள்ளுக்குள்ளார உள்ள அந்த வெப்பமும் கதிர்களும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெளியில் விடப்படக்கூடாது. அப்படி இருந்தால் தான் பிளான்ட்ஸ் நல்லா வளரும். அது மட்டும் இல்லாமல் தேவையான வெப்பம், உயிர் வாழ்வதற்கு தேவையான ஒரு ஆப்டிமல் வெப்பம் வந்து எல்லா உயிர்களுக்கும் பிளான்ட்ஸுக்கும் கிடைக்கும். அந்த ஓசோனில் அந்த க்ரீன் ஹவுஸ் கேஸஸில் ஓட்டை விழுறதுனால தான் அது. எதனால கார்பன் எமிஷன், ஃப்ளோரோ கார்பன்ஸ், இந்த மாதிரி கார்பன் சார்ந்த விஷயங்கள் எமிஷன்னால தான் இந்த க்ரீன் ஹவுஸ் லேயரில் வந்து ஓட்டை விழுது அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த பிரின்சிபல் தாங்க, அந்த தியரி தாங்க இந்த டோட்டல் க்ரீன் ஹவுஸ். இந்த இதை நீங்கள் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக இங்கேயும் அப்படி தான் ஒரு பெரிய ஒரு கிளாஸ் ஸ்ட்ரக்சரை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கிளாஸ் வந்து it's a stratum, it's a substratum. ஆக்சுவலாக மேலேருந்து வர்ற, it's okay, no problem. மேலேருந்து வர்ற சூரிய ஒளிக்கதிர்கள் இல்லை இருக்கு இல்லைங்களா, அது டைரெக்டாக உள்ளுக்குள்ளார இந்த க்ரீன் ஹவுஸ் மேலே பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த மேலே உள்ள அந்த ஸ்டேட்டத்துலேருந்து உள்ளார சூரிய ஒளி வர அலோவ் பண்ணுது. அலோவ் பண்ணிட்டு என்ன பண்ணுது, நேராக அந்த சூரிய ஒளி கதிர்கள் மேலே திருப்பியும் வெளியில் போக அலோவ் பண்ணாது. அப்போ என்ன ஆகும்னா, இந்த பிளான்ட்ஸ் வளர்வதற்கு தேவையான அந்த வெப்பம், இந்த பிளான்ட்ஸ் இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த ட்ராப் பண்ணப்படுகின்ற, இந்த கிளாஸுக்கு உள்ளார ட்ராப் பண்ணப்படுகின்ற இந்த சூரிய ஒளிகள், இந்த வெப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு ஃபோட்டோசிந்தசிஸ், ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணி நல்லா வளருது, நல்ல இனவிருத்தி செய்து நல்ல காய்கள், கனிகள், பழங்களை கொடுக்குது. ஆக்சுவலாக அந்த கான்செப்ட் தான் இந்த க்ரீன் ஹவுஸு. இது மிகப்பெரிய அளவில் அந்த பிளான்ட்ஸ் அண்ட் ட்ரீஸை வளர்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து இங்கே வந்து நிறையா எக்ஸ்பெரிமெண்டல், பொட்டானிக்கல் எக்ஸ்பெரிமெண்டல் ஆக்டிவிட்டீஸ் இங்கே நிறையா நடக்கிறாங்க, இது பண்ணிகிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. சரிங்களா? ஸோ பேசிக்கலி இந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட், இந்த தியரியை வந்து இங்கே இதை ஃபாலோ பண்ணி தான் இந்த டோட்டல் விஷயமும் கட்டுமான பணிகளும் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. சரியா? நிறைய பேர் இங்கே நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இது ஜஸ்ட் ஒரு பிரின்சிபலை சொல்கிறேன். வாங்க நம்ம ஃபர்தராக உள்ளார போய் இங்கே உள்ள என்னென்ன இடங்கள், என்னென்ன பிளான்ட் ஸ்பீசிஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இங்கே வந்து ஒரு கிளைம்பர்ஸுங்க, ஒரு கிளைம்பர்ஸ் உள்ள அந்த ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் நான் நின்றுட்டுருக்கேன். இது பேஷன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் கேள்விப்பட்டதில்லை பேஷன் ஃப்ரூட்டு. நான் பல ஃப்ரூட்ஸ் இங்கே உள்ளதெல்லாம் பார்த்ததெல்லாம் யூஸ் பண்ணுற ஃப்ரூட்ஸ் தான். பட் இந்த பேஷன் ஃப்ரூட் வந்து ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். அந்த ஃப்ரூட்டுக்குள்ளார நிறைய சின்ன சின்ன சீட்ஸாக இருக்குது. இந்த கொய்யா பழம், குவாவா பழத்துக்குள்ளார சின்ன சின்ன சீட்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு type of fruit, passion fruits. அதுக்கிட்ட உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. It looks like kind of கிட்டத்தட்ட குவாவா மாதிரி தான் இருக்குது. மேலே தொங்குது, காமிக்கிறேன் உங்களுக்கு. கிளைம்பர்ஸ், இந்த கொடி அதெல்லாம் பயங்கரமாக சிமுலேட் பண்ணல, நேச்சரில் எப்படி இருக்குமோ அதை அப்படியே உண்டாக்கி வச்சுருக்காங்க. அந்த இது பேஷன் ஃப்ரூட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறவாங்க. இங்கே பாருங்கள், பேஷன் ஃப்ரூட் இதுதாங்க.
சரிங்களா? கொடிக்கும் கீழேயே தொங்குது பாருங்கள், எத்தனை பாருங்கள். அப்படியே கிட்டத்தட்ட பாருங்கள், எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த கொய்யா அந்த மாதிரி டைப்பில் இருக்குது. திடீர்னு பார்த்தா நெல்லிக்காயே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. இல்லை நிறைய அப்படியே கொத்து கொத்தாக தொங்குதுங்க பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொத்து கொத்தாக தொங்குது பாருங்கள். எத்தனை இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவல் இல்லைங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்க? சூப்பராக இருக்குங்க. கைஸ் இங்கே பாருங்கள், வீப்பிங் வில்லோ. வீப்பிங், வீப்னா என்னங்க? தேம்பி தேம்பி அழுகுறது. வில்லோ, வில்லோங்கிறது மரத்தோட பேர். இது வந்து சைனாவில் கல்டிவேட் பண்ணப்படுகின்ற வளர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ட்ரீ. பாருங்கள், குச்சி குச்சியாக இருக்குது, பெருசாக இலைகள்லாம் பெருசாக ஒன்றும் தெரியல. இங்கே பாருங்கள், அதனுடைய ட்ரங்க் எப்படி இருக்குது ஆக்சுவலாக, ப்ளஸ் அதனுடைய அந்த ஸ்டெம்லாம் பாருங்கள், அதனுடைய லீவ்ஸ்லாம் பாருங்கள். இது வந்து அப்படியே தளர்ச்சியாக தொங்குற மாதிரி இருக்குது. ஏன் வீப்பிங் வில்லோ, ஏன் அழுகுற வில்லோ, அழுகுற மரம்னு பேர் வந்துச்சுன்னா, இது வந்து மழையில் வந்து இந்த மரத்தினுடைய இந்த தளர்ச்சியான அந்த ஸ்டெம்ஸ், அந்த லீவ்ஸ்லாம் தண்ணீரை வாங்கி அப்படியே தளர்ச்சியாக கீழ் நோக்கி புவியை நோக்கி அதனுடைய ஸ்டெம்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், லீவ்ஸ்லாம். இந்த தண்ணீரை வாங்கி அப்படியே பூமியில் கீழே விழுறப்போ கண்ணிலேருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிகிற மாதிரி அது தோற்றம் இருக்கும். அதனால தான் இதுக்கு வீப்பிங் வில்லோ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. இது வந்து சவுத் சைனாவில் வந்து இது வந்து ப்ரிவலண்ட் ஸ்பீசிஸ்ங்க. ஆனால் ஏசியா ஃபுல்லாக கல்டிவேட் பண்ணப்படுகிறது கமர்ஷியல் ரீசன்ஸ்க்காக. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் பாருங்கள் ஆலிவுங்க. ஆலிவ் உங்களுக்கு தெரியும், மிக சிறந்த ஆலிவை ஜெய்தூன் எண்ணெய்னு அரபியில் சொல்லுவாங்க. ஆலிவ் மரம் மிக சிறந்த மருத்துவ நிவாரணி, மிக சிறந்த உணவு, உணவுலே மிக சிறந்த உணவு, one of the best food என்னன்னா ஆலிவ். ஆலிவ் ஆயிலாக இருந்தாலும் சரி, ஆலிவ் ஒலிவ அந்த காய்கள் கனிகள் அற்புதமான ஒரு உணவுங்க. ஆலிவ் சார்ந்த எல்லா விஷயமுமே வந்து உடல் நலத்திற்கு ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் இதுதாங்க ஆலிவ். ஆலிவனுடைய இலைகளுடைய அந்த இலைகள்லாம் பாருங்கள், பிளான்ட்டோட இலைகள்லாம் இருங்க, அது பின்னால் நான் ஒன்று கேப்சர் பண்ணிக்கிறேன். ஆலிவ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆலிவ் காய்களை வந்து நான் நிறைய மால்ஸில் வாங்கி நிறைய சாப்பிடுவேன், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆலிவ் எண்ணெய் நிறைய நார்மல் நல்லெண்ணெய் அந்த எண்ணெயெல்லாம் சன்ஃப்ளவர் ஆயில் அதெல்லாம் வந்து நிறைய கலப்படம், அடல்டரேட்டட், ப்ளஸ் ஹெல்த்துக்கு வந்து அந்த அளவுக்கு ஹெல்த் கான்சியஸாக இருக்காது. ஆலிவ் ஆயில் வந்து கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் உடம்புக்கு அவ்வளவு சத்து, எந்த கெடுதலும் இல்லாதது. உடம்புக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இப்போ உள்ள அந்த சாப்பாட்டு முறைகள்லாம் வந்து இதயத்தில் உள்ள அந்த இந்த ஆர்டரிஸில் நிறைய விஷயங்கள் அந்த வந்து ஆயில் படிய வைக்குது. ஆக்சுவலாக பிளாக்கேஜ் உண்டாகுது, ஹார்ட் அட்டாக் வருது. ஆலிவ் வந்து அது அறவே அந்த விஷயத்துக்கு அந்த பக்கமே போகாது. மிக சிறந்த அற்புதமான ஒரு உணவு. அதனால் ஆலிவ் எண்ணெய் நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா நம்ம செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மிகவும் சிறந்த ஒரு உணவு, நல்ல டேஸ்டியான உணவும் கூட. ரெண்டு மூணு இல்லை 4-5 ஆலிவ் மரங்கள் வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. சரிங்களா? மேசிவாக அந்த க்ரீன் ஹவுஸை கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அது ஒன்று ஒன்றுக்கும் உள்ளார அந்த ஏசி வர்றதுக்காக அந்த மேலே பாருங்கள், அந்த செவ்வக வடிவத்தில் உள்ள அந்த பெரிய டக்ட் கீழேருந்து மேலே போகுது பாருங்கள், டானா வடிவத்தை கோத்து போட்ட மாதிரி. அது ஒன்று ஒன்று ஏசி டக்ட்டுங்க. மேலே சின்ன சின்னதாக குழி குழியாக தெரியுது பார்த்தீங்களா? மேலே பாருங்கள், அந்த குழி குழியாக தெரியுது. அதெல்லாம் ஏசி வெளியில் வர்ற அந்த அந்த டக்ட்டு. இந்த டக்டினுடைய மிகப்பெரிய அந்த பைப்பு வடிவம் தான் அந்த டானா கோத்து போட்ட மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக எவ்வளோ ஒரு மேசிவான எக்ஸ்டென்சிவான ஒரு வடிவம் இது. க்ரீன் ஹவுஸை எவ்வளோ ஒரு மெஜஸ்டிக்காக மெக்னிஃபிஷியண்ட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாக இருக்கும். பட் இதில் ஒன்றும் இந்த செலவுகள் எல்லாம் ஒர்த்தான செலவுகள்ங்க. சஸ்டைனபிள் வேர்ல்டுக்காக நம்ம பண்ணுகின்ற ஒரு ஒரு செலவும் இன்வெஸ்ட்மெண்ட், அது செலவே கிடையாது. நாளைய மிக சிறந்த ஃப்யூச்சருக்காக, மிக சிறந்த ஜெனரேஷன் உருவாவதற்கான அந்த ஃப்யூச்சருக்கான மிக சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்சுவலாக. சரிங்களா? Good evening friends. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா அல் சம்ஹா க்ரீன் ஹவுஸுங்க. மிகப்பெரிய அளவிலான பிளான்ட் க்ரீன் ஹவுஸ் ஆக்சுவலாக இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இது less known place, less explored பிளேஸுங்க. ரொம்ப அழகான பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போட்டிருந்தாங்க. அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு தான் வந்திருக்கு. இந்த பாருங்கள், டோட்டல் க்ரீன் ஹவுஸ் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ரொம்ப மேமத் சைஸில், எக்ஸ்டென்சிவாக, ஹியூஜ் சைஸில் இருக்குது. உள்ளார போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஏகப்பட்ட பிளான்ட்ஸு, அந்த பிளான்ட்ஸ் எப்படி க்ரோ பண்ணுறாங்க, சயின்டிஃபிக் டெக்னிக்ஸ், செவரல் திங்ஸ். ஆக்சுவலாக ரொம்ப எஜுகேஷ்னல் ப்ளஸ் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான விஷயம். உள்ளார போய் வாங்க பார்க்கலாம். சரிங்களா? வாங்க உள்ளார போகிறாங்க. இதுதான் க்ரீன் ஹவுஸ். உள்ளார போகிறேன். வாவ், உள்ளார போன உடனே நல்லா கம கம கமன்னு பச்சை பசேல்னு ஒரு மணங்க. சூப்பராக இருக்குங்க. வாவ், அடர்ந்த காட்டுக்குள்ளார போகிற மாதிரி இருக்குது. மேலே பாருங்கள், க்ரீன் ஹவுஸ்க்காக எப்படி அவங்க பயங்கரமாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். பாருங்க, இது என்ன, இது வந்து சிட்ரஸ் ஸ்பீஷீஸுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பாருங்களேன், அந்த எலுமிச்சம்பழம் அல்லது இந்த நார்த்தங்காய், ஆரஞ்சு, அந்த சிட்ரஸ் ஸ்பீஷீஸ் உள்ளார க்ரீன் ஹவுஸ் உள்ளார எவ்வளோ சூப்பராக அப்படியே பழுத்து தொங்குது பார்த்தீங்களா? காய்கள் பழுக்கிற தருணத்தில் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குங்க ஆக்சுவலாக. வாவ், பாருங்க, எல்லா ஸ்பீஷீஸும் இருக்குங்க. இது என்னங்க, மாமரமா? மாமரம் இருக்குது, வாழை மரம் இருக்குங்க, பிளான்டைன் ட்ரீ பார்த்தீங்களா? சூப்பராக வாழை மரம் இருக்குது. ஊரில் உள்ள எல்லா ஸ்பீஷீஸும் இருக்குங்க. நான் பகலில் வரல ஆக்சுவலாக. இப்போ மணி வந்து உங்களுக்கு இப்போ வின்டராக இருக்கிறதுனால சீக்கிரமாக இருட்டிடுது. 6:35 தான் ஆகுது. பக்கத்தில் பள்ளிவாசலில் தொழுதுட்டு எப்படியும் 11 மணி வரைக்கும் இது இருக்கா, நம்ம போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தொழுகை முடிச்சுட்டு இங்கே நேராக இங்கே வர்றோம். வந்து பார்த்தா சூப்பராக இருக்குங்க ஆக்சுவலாக.
அதாவது இங்கே என்ன எழுதியிருக்காங்க, Gulf Dunes Landscaping and Agricultural Services. அவங்க தான் அதை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன எழுதியிருக்காங்க, ஸ்பீஷீஸ், சயின்டிஃபிக் நேம், ஃபேமிலி எல்லாம் எழுதியிருக்காங்க. ரொம்ப இருட்டாக இருக்கனால அந்த அளவுக்கு தெரியல. Anyway, let's go and see inside. உள்ளார வாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள்ங்க. ஓ my God, ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வளமான டென்ஸான அடர்த்தியான ஒரு தோப்பு. கண்ணாடி கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ளார இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இங்கே இருக்குது. மேலே பார்த்தீங்களா இந்த கண்ணாடிங்க. இந்த கண்ணாடி தான் சூரிய ஒளியை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உள்ளார அனுமதிக்கும். ஆனால் அனுமதித்த சூரிய ஒளியை ட்ராப் பண்ணிவிடும், வெளியில் அலோவ் பண்ணாது. அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணி அந்த வெப்பத்தை அதனுடைய வளர்ச்சிக்கு அதனுடைய டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கோங்க. மிக சிறந்த வகையில் பிளான்ட்ஸ் வந்து இங்கே வளர்க்கப்படும். இது வந்து எஜுகேஷ்னல் பாயிண்ட் ஆஃப் வியூ. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி வளர்க்குறதன் மூலமாக பல வகையான ஆராய்ச்சி பணிகளை வந்து இங்கே செய்கிறாங்க. ஆக்சுவலாக அதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. இந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட்டுங்கிறது உலகத்தையே ஒரு இம்பேக்டுக்கு உள்ளாக்கக்கூடிய, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய, பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட்டுங்க க்ரீன் ஹவுஸ். நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி. அதனால் இங்கே நம்ம எந்த அளவுக்கு கார்பனை கம்மியாக பயன்படுத்துகிறோமோ, கம்மியான அளவு கார்பனை பயன்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆக்டிவிட்டிஸ் அமைச்சிக்கிறோமோ, அந்த அளவுக்கு இங்கே உள்ள இந்த என்ன சொல்கிறது என்வாயன்மெண்டல் சஸ்டைனபிலிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். அற்புதமான ஒரு சஸ்டைனபிள் வேர்ல்டுக்கு நம்ம கையை கொடுக்குறோம், நம்ம சப்போர்ட்டை கொடுக்குறோம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம கார்பன் எமிஷனை கட்டுப்படுத்த நம்மளால் ஆன முயற்சிகளை பண்ணுவோம். இங்கே பாருங்க, வாழைக்காங்க. இது நாங்கள் பப்பாளிங்க, ஊரில் கொல்லையில் இருக்கிற பப்பாளி பழம். சரிங்களா? பப்பாளி பழம், பப்பாளி காய் ரெண்டு தொங்குது, இன்னும் பழுக்கல அது. சரிங்களா? அப்படியே இங்கே வந்தீங்கன்னா வாழைக்காய் இருக்குது, நல்லா இருக்குங்க. வாங்க போவோம். அப்படியே அதர் சைட்லாம் என்னென்ன ஸ்பீஷிஸ் வச்சுருக்காங்கன்னு தெரியல, வாங்க அப்படியே போவோம். ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. இது வந்து அந்த அளவுக்கு மக்களால் நோட்டீஸ் பண்ணப்படாத ஒரு விஷயமா இருக்குது. சரிங்களா? அந்த அளவுக்கு மக்களுக்கு இந்த விஷயம் இருக்கிறது தெரியல. இந்த வீடியோவின் மூலமாக இது எங்கே இருக்குன்னா சம்ஹா ஷஹாமா பக்கத்தில், அபுதாபி துபாயிலேருந்து ஒரு 45 மினிட்ஸ் டிரைவ். ஓகேங்களா? அபுதாபிலேருந்து வந்தீங்கன்னாலும் ஒரு அரவுண்டு 40 மினிட்ஸ் டிரைவ். சரிங்களா? அப்போது நடுவில் சம்ஹா க்ரீன் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு மெயின் ரூட்லேயே மோட்டார் வேலேருந்து உள்ளார ஒரு 2 கிலோமீட்டர் டிவியேட் பண்ணி பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு நேச்சுரலிஸ்டிக்கான ஒரு ஃபீலிங்கு, பசுமையான ஃபீலிங். உள்ளார வந்தவுடனே அப்படியே பசுமை சார்ந்த அந்த வெஜிடேஷன் சார்ந்த சூப்பரான ஒரு வாசம். எப்படி மழை பெஞ்சா மண் வாசனை நம்ம நுகர்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளார வந்தவுடனே அந்த பச்சை பசேலுங்கிற அந்த தாவரங்கள் வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான அந்த அதனுடைய பச்சையம்னு சொல்லுவாங்கள்ல, குளோரோஃபில் பாட்டனி படிச்ச ஞாபகம்லாம் வருது. இந்த குளோரோஃபில் வாசத்தில் அப்படியே மூக்கில் கும்முன்னு அடிக்குது. ஆக்சுவலாக ஒரு அற்புதமான சூப்பரான ஒரு ஃபீலிங். ஆக்சுவலாக பேசிக்கலி இந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்டை சார்ந்து தான் இந்த ஹோல் வேர்ல்டுமே வந்து உங்களுக்கு வந்து சஸ்டைனபிள் நேச்சருக்காக நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக எந்த அளவுக்கு சஸ்டைனபிளாக நம்ம நேச்சரை வச்சுருக்கோமோ, அது சார்ந்த ஆக்டிவிட்டீஸ்க்கு நம்ம சப்போர்ட்டு கொடுக்குறோமோ, அது சார்ந்து தான் இந்த உலகமும், நம்மளுடைய சப்போர்ட்டை சார்ந்து தான் இந்த உலகமும் மேற்கொண்டு எந்த அளவுக்கு டெவலப் ஆகுது அப்படிங்கிறது இருக்குது. நம்ம கையில் தான் இருக்குது, இன் அதர் வேர்ட்ஸ். ஓகேங்களா? வாங்க அப்படியே போவோம். அதர் சைடுங்கெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் என்னங்க அப்பா, உள்ளுக்குள்ளார எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஒன்று ஒன்றும் ஸ்பீஷீஸ் உள்ளாரெல்லாம் போக அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பாருங்கள், வேறு லெவலாக இருக்குங்க. ஓ my God, இதில் நின்று ஒரு சில ஸ்பீஷீஸை படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்ன பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. அது என்ன ஸ்பீஷீஸோ, நான் I'm not a hard core botanist by education. I'm an environmentalist, but I know at higher level, superficial level, the species name, but not at an in-depth level actually. ஓகேங்களா? பட் இங்கே உள்ளார வந்தீங்கன்னா அந்த பச்சை பசேல்னு இருக்கிற எல்லா விஷயமும் ஒரு உணர்த்துறது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த உலகத்துக்கு தேவை இப்போ சஸ்டைனபிள் நேச்சர், நிறைய ட்ரீஸ் வேணும், நிறைய வெஜிடேஷன் வேணும், ஓகேங்களா? நிறைய ஆக்சிஜன் வேணும், கார்பன் டை ஆக்சைடு ரொம்ப கம்மியாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளார வந்தீங்கன்னா உங்கள் மனசில் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே பாடம் போன்று பதிக்கப்படுகிறது. இங்கே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லெசன்ஸ்லாம் உங்களுக்கு உணர்த்தப்படுதுங்க ஆக்சுவலாக. சரிங்களா? வேறு லெவலுங்க, நல்லா வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே போவோம். பாருங்கள், ஒன்று ஒன்றே அந்த ஸ்பீசிஸ் நேம் பார்த்துட்டு வர்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அந்த லிச்சின்னு ஒரு ஃப்ரூட்டு நம்ம வழக்கமாக இங்கே கிடைக்கும், இங்கே மால்ஸ்லலாம். ரகடான ஒரு தோல் இருக்கும், முள்ளு முள்ளாக உள்ள தோல், உள்ளார சாஃப்டான வெள்ளை கலரில் நுங்கு மாதிரி ஒரு பழம் இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரம்பூட்டாங் மாதிரி ஆக்சுவலாக. அந்த பழம்லாம் பார்க்க முடிஞ்சுதுங்க. இங்கே பாருங்கள், இது என்னது, சப்போட்டாவா? இங்கே பாருங்கள், சப்போட்டான்னு நினைக்கிறேன் இது. இதுங்க அதனுடைய பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பார்ப்போமா? சிக்கோ. ஓகேங்களா? சிக்கோ. சிக்கோனா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும் ஆக்சுவலாக. வாவ், எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ரொம்ப நல்லா எக்ஸ்டென்சிவாக பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு ஒரு ஸ்பீசிஸாக பார்த்துட்டு போகணுங்க. கொஞ்சம் பகலில் வந்தால் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். பட் பரவாயில்ல, இது நைட்டு 11 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக டெய்லி பேசிஸில். இங்கே வந்துட்டு இருந்தாங்க சப்போட்டாங்க ஆக்சுவலாக மரங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், என்னோடய பேக் சைடில் நிறைய சப்போட்டா மரங்கள் பழங்களோடு இருக்குது ஆக்சுவலாக. இங்கே வாங்க, இங்கேயும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சப்போட்டா மரங்கள். இந்த பழத்தை கொஞ்சம் கிட்ட இருங்க, க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, குத்து குத்தா தொங்குது பார்த்தீங்களா? சப்போட்டா கனிகள், சிக்கோன்னு சொல்லுவாங்க, சப்போட்டா. அழகாக இருக்குங்க, நிறையா இருக்குது இந்த மாதிரி குத்து குத்தா. இங்கே பாருங்க, பக்கத்துலேயே கைக்கு எட்டுற அளவுலேயே நிறையா சப்போட்டா கனிகள் இங்கே பார்த்தீங்களா? எவ்வளோ பார்த்தீங்களா? அப்படியே ஃப்ளரிஷிங்காக லஷ்யஸாக இருக்குங்க ஆக்சுவலாக. வாங்க, இந்த அபுதாபியில் துபாயில் இருக்கிறவங்க, இது அன்னோன் அன்டச்சு பிளேஸுங்க. நிறைய பேர் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. எஜுகேஷ்னல், இன்ஃபர்மேட்டிவ், ஒரு வித்தியாசமான ஒரு experience. Going forward sustainable development உலகம் வந்து எதிர்நோக்கிட்டு இருக்கு. அதற்கான மிக முக்கியமான ஒரு இனிஷியேட்டிவ் இது. ஓகேங்களா? அதனால் துபாயில் இல்லை அபுதாபியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வர மறக்காதீங்க. இது வந்து Al Samha green house, plant green house. சரிங்களா? அதனுடைய லிங்க்கை, லொக்கேஷன் லிங்கை நான் தரேன் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில், அதை பார்த்துட்டு வாங்க. இங்கே இன்னொரு சிட்ரஸ் ஃப்ரூட்டுங்க, பப்ளி மாஸ் அப்படிம்பாங்க ஊரில். ஓகேங்களா? அடிக்கடி யூஸ் பண்ணுற பேர் பப்ளி மாஸ். கொஞ்சம் பூசின மாதிரி இருக்கிற நபர்களையும் பப்ளி மாஸ் மாதிரி இருக்க பூசின மாதிரின்னு சொல்லுவாங்க. சிட்ரஸ் ஃப்ரூட்டுங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நிறைய இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப சைஸ்லாம் பெரிய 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 சைஸாக இருக்குங்க. பாருங்கள், நிறைய பப்ளி மாஸ். அதுக்கான பொட்டானிக்கல் நேம் தெரியல, பட் நல்லா இருக்குது. இதோ இருக்குங்க பொட்டானிக்கல் நேமும் அது பக்கத்தில் இருக்குது, பொமிலோ. ஓகேங்களா? பொமிலோ. இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளார பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பப்ளி மாஸ் நல்லா எல்லாம் ஹெவி டியூட்டி ஹியூஜ் சைஸில் இருக்குங்க. பாருங்கள் எத்தனை தொங்குது பார்த்தீங்களா? காய்த்து பூத்து காய்த்து தொங்குகிறது அப்படியே ஃப்ளரிஷிங்காக. பார்க்குறப்ப அப்படியே வனப்போட அது தொங்குற அந்த ஒன்று ஒன்று எல்லா பழமுமே சரிங்க. உள்ளுக்குள்ளார நான் பார்க்குற விஷயத்தில் அனைத்து ஃப்ரூட்ஸுமே இங்கே நான் பார்க்குறதுல வந்து ரொம்ப சத்தோட ரொம்ப ஃப்ளரிஷிங்காக எனர்ஜெட்டிக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கோட்டிங் எக்ஸ்ட்ரா கொடுத்த மாதிரி அதனுடைய ஜூஸியான ஒரு ஃப்ளரிஷிங்கான தோற்றத்தில் ஆகட்டும், ஒரு வனப்பான இலைகளினுடைய அமைப்பில் ஆகட்டும். ஏன்னா இங்கே உள்ள இந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட் வந்து இந்த வெஜிடேஷனுடைய அந்த ப்ரொடக்டிவிட்டியையும் அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் அந்த பொட்டானிக்கல் ப்ராசஸ் எல்லாத்தையும் செம்ம சூப்பராக எஃபெக்டிவாக ஆக்கி இந்த அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பிளான்ட்ஸ் அந்த ஃப்ரூட்ஸ் அந்த வெளிப்பாடு ஃப்ரூட்ஸினுடைய வெளித்தோற்றத்தையும் ரொம்ப வனப்போடு அழகாக ஆக்கியிருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது ஆக்சுவலாக. நீங்கள் அதான் பார்த்துருக்கீங்க, அதை விட்னஸ் பண்ணீங்க. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த பழங்களுடைய தோற்றம் ஒன்று ஒன்றே காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இது பாத்வே மாதிரி வச்சுருக்காங்க.
ரெண்டு பக்கமும் நிறைய செடிகள், எல்லாம் வேல்யூபிளான செடிகள். இதில் ஏதோ அல்மாண்டு, அந்த பாதாம் இருக்கு இல்லைங்களா, பாதாம் செடிகள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் பார்ப்போம். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றுற மாதிரி சின்னதாக ஒரு அமைப்பு வச்சு, இந்த வாட்டர்ஸ் மாதிரி சின்னதாக ஒரு வாட்டர் சேனல் மாதிரி வச்சு அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த டோட்டல் ஸ்ட்ரக்சருமே பல ரெக்ரேஷனல் ஆக்டிவிட்டீஸ், பல விஷயங்கள் நம்ம UAE இருந்தாலும் இந்த மாதிரி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுக்காக உள்ள இந்த மாதிரி மேசிவான, அதுவும் ரொம்ப ரெக்ரேஷனல் ஆக்டிவிட்டீஸும் சேர்த்து உள்ள இந்த விஷயம் வந்து வேறு லெவல், வேறு லெவல். இங்கே பாருங்க, தண்ணீர் அழகாக என்னமோ சின்னதாக நம்ம நுர வர்ற மாதிரி ஃப்ராத்ஸ் கீழேருந்து ஏர் வர்ற மாதிரி வச்சு பார்க்குறதுக்கு க்யூட்டாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எப்படி இருக்கு பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ளாரே பாருங்கள், இவ்வளோ பெரிய க்ரீன் ஹவுஸ், அந்த பிளான்ட் ஹவுஸுக்குள்ளார சின்னதாக தண்ணிலாம் ஊற்றி அழகாக பிளான்ட்ஸ் நட்டு வச்சு பார்க்க க்யூட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். எஜுகேஷ்னல் வேல்யூ மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளார கூலான ஒரு அட்மாஸ்பியர், என்ஜாயபிள் என்டர்டெய்னிங் அட்மாஸ்பியராகவும் ஆக்கி வச்சுருக்காங்க. சரிங்களா? இது வந்து ரோஸ் பெரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளைம்பருங்க, கொடி. ஓகேங்களா? அழகாக இது ஸ்டாண்டு மாதிரி பெருசாக கம்பம் மாதிரி ரெண்டு சைடும் ஒரு கிட்டத்தட்ட ரெக்டாங்குலராக நிறைய சப்போர்ட்டிங்க்கு போல்ஸ் மாதிரி வச்சு கிளைம்பர்ஸுக்கு இந்த கொடி படர்றதுக்கு வசதி பண்ணி வச்சு சூப்பராக அடர்த்தியான அந்த கொடி பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு லஷியஸாக ஃப்ளரிஷிங்காக இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே இந்த திராட்சை கொடி. ஓகேங்களா? இங்கே வாங்க. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம திராட்சை கொடி. திராட்சையினுடைய இலையினுடைய அமைப்பு இன்றைக்கி தான் எனக்கு ரொம்ப பரிச்சயமாச்சுங்க. இதுக்கு முன்னால் இந்த வெத்தலை கொடி நான் சின்ன திராட்சை கொடி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. வெத்தலை கொடி மாதிரி அந்த இலையை வந்து ரொம்ப ஜிக்ஸாகாக எட்ஜஸ் உள்ள கர்வ்ஸ் உள்ள எட்ஜஸ் உள்ள அந்த இலைகள் திராட்சை கொடிகளினுடைய இலைகள் பாருங்கள். டோட்டலாக இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த கொடி இதுவும் அப்படி தான் பெருசாக போல்ஸ்லாம் வச்சு ப்ராப்பராக ஒரு ஸ்ட்ரக்சரை உண்டாக்கி இந்த கிளைம்பர்ஸ் திராட்சை கொடியை படர விட்டுருக்காங்க. சூப்பராக இது வந்து நல்லா காய்த்து கனிகள் உருவாகிற தருணத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்னும் சூப்பராகவே இருக்கணும்னு எனக்கு தோணுது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் இந்த கொடிகள் ஆல்ரெடி உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். வேறு ஒரு டைரெக்ஷன்லேருந்து இங்கேருந்து போவோம். பார்த்தீங்களா? இது வந்து ரோஸ் பெரிஸ். இது வந்து பொமி கிரானைட்டுங்க, மாதுளை. நம்ம மாதுளம்பழம் நமக்கு ரொம்ப ஃபேமஸான நம்ம ஊர்லேயே கிடைக்கிற பழம் மாதுளை மரம்ங்க. ஆக்சுவலாக இது நிறைய பூ பூத்துருக்கு, ஆனால் இன்னும் காய் காய்ச்சி பழம்லாம் பழுக்கிற தருணம் இல்லை இது. ஆனால் வந்து பாருங்கள், லஷியஸாக அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மாதுளை பொமி கிரானைட்.
அது மாத்திரம் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இழைச்சி இழைச்சி சூப்பராக இங்கே இந்த பசுமையான அந்த செடிகளை, அந்த கொடிகளெல்லாம் வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக, ரெக்ரியேஷனலாக ரொம்ப ஒரு அலங்கார வகையில் வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் எஜுகேஷ்னல் வேல்யூ, நீங்கள் வந்தீங்கன்னா உள்ளார குளிர்ச்சியாகவும் இருக்குது, அதே சமயத்தில் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு நல்ல செட்டப் ஆக்சுவலாக. இந்த எஜுகேஷனல் விஷயத்தின் மூலமாக வருகின்ற அனைவரும், அது வந்து அடல்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சரி யாராக இருந்தாலும் சரி, அவங்க இங்கே வந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு லெசனை லேர்ன் பண்ணிட்டு போகலாம், மிகப்பெரிய மெசேஜ் அவங்க வாங்கிட்டு போகலாம். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உலகத்துக்கு என்ன தேவைன்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், ஓகேங்களா? நிறைய ஆக்சிஜன் தேவை, ஓகேங்களா? ரொம்ப கம்மியான அல்லது சுத்தமாக தேவையே இல்லாத விஷயம் என்னென்னா கார்பன் எமிஷன், கார்பன் சார்ந்த விஷயங்கள். அது எல்லாத்துக்குமே இங்கே உள்ளார வந்தீங்கன்னா ஒரு விடை. இது மாதிரியாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு மரங்களை நிறையா நடணும், இருக்கின்ற மரங்களை அழிக்கவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நிறைய சஸ்டைனபிள் ஆக்டிவிட்டீஸ், ஏகப்பட்ட இனிஷியேட்டிவ்ஸ் கவர்மெண்ட்டு, NGOs நிறைய எடுக்கிறாங்க. அதிலெல்லாம் நம்ம கான்ட்ரிபியூஷன், நம்ம ஒரு பார்ட்டாக இணைச்சிக்கணும். மிக்க நன்றி. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோட சந்திக்கிறேன். Thank you guys for வாட்சிங். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் சந்திப்போம். Thank you guys. Peace. Have a good day ahead.